செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் இந்தியன் வங்கி நடத்திய நிதி உள்ளடக்க முழுமையாக்கல் முகாமில் இந்தியன் ரிசர்வ் வங்கியின் துணை கவர்னர் திரு சுவாமிநாதன் பேசிய உரை மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் இந்தியன் வங்கி நடத்திய நிதி உள்ளடக்க முழுமையாக்கல் முகாம் திருவள்ளூர் மாவட்டத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் இந்திய ரிசர்வ் வங்கியின் துணை கவர்னர் திரு சுவாமிநாதன். அவர் பேசுகையில்,
எல்லாருக்கும் தெரியும், இந்திய பொருளாதாரம் உலக நாடுகளுக்கு மத்தியில உன்னத நிலையில முன்னேறி கொண்டிருக்கிறது. இந்த வளர்ச்சி எல்லோருக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டும். இந்த பொருளாதார வளர்ச்சி இந்தியாவில் உள்ள அனைவருடைய வாழ்வாதாரத்தையும் மேல் நிறுத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். This is what we call an all inclusive development and it is our shared goal. இந்திய அரசாங்கம் மற்றும் ரிசர்வ் வங்கி இதற்கான பல நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருப்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். இதன் ஒரு பகுதியாக எல்லோருக்கும் வங்கி கணக்கு என்ற ஒரு திட்டத்தை நமது வங்கிகள் ஒரு பெரிய அளவில் செயல்படுத்தியது உங்கள் எல்லோருக்கும் நினைவிருக்கும். சமுதாயத்தில் எல்லோரும் முன்னேற்றம் அடைய வேண்டும், பொருளாதார வளர்ச்சியின் பயன் எல்லோரையும் சென்று அடைய வேண்டும் என்பதற்காக இரண்டாயிரத்தி பதினாலாம் மற்றும் பதினைந்தாம் ஆண்டு கணக்குகளை வங்கியில் ஆரம்பித்தோம். அதே சமயத்தில் எனது ஆதார் எனது அடையாளம் என்று நாம் எல்லோரும் சொல்லிக் கொள்ளும் அளவுக்கு நம் அனைவருக்கும் ஆதார் அட்டையும் கிடைத்தது. இன்னொரு பக்கம் கைபோன் வசதி நம்ம எல்லோரிடம் வந்து சேர்ந்தது. இந்த மூன்றும் சேர்ந்து, அதாவது ஜன்தன், ஆதார், மொபைல் போன், இது வந்து நம்ம ஜாம் ட்ரினிட்டி அப்படின்னு சொன்னோம். அப்ப அது ஒரு பெரிய மாற்றம் நம்ம எல்லாருடைய வாழ்விலையும் கொண்டு வந்தது அல்லவா? அது இந்த நாட்டுல ஒரு டிஜிட்டல் புரட்சியையே ஏற்படுத்தியது என்று நான் சொன்னால் அது மிகையாகாது. உலகத்திற்கே ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு விரைவு கட்டண சேவை, ஃபாஸ்ட் பேமெண்ட் சிஸ்டம், யூபிஐ, உங்க எல்லாருக்கும் தெரியும். ஒரு விரைவு கட்டண சேவை என்று நம் நாட்டில் கோலோச்சி கொண்டிருக்கிறது. கோடிக்கணக்கான பண பரிமாற்றம் யூபிஐ மூலமாக எல்லோரையும் அடைந்து பயன் கொடுத்து கொண்டிருக்கிறது. கட்டண செயலி மற்றும் வங்கி கைபேசி செயலிகள், payment apps, banking mobile app, வங்கி வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் நிறைய வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றன. இந்த வங்கி கணக்குகளை பாதுகாப்பான வகையில் நடத்தி செல்வதற்காக சில விதிமுறைகளை ரிசர்வ் வங்கி வகுத்திருக்கிறது. நாம் ஒரு வங்கியில் சேமிப்பு கணக்கு துவங்க வேண்டும் என்றால் சில அடையாள ஆவணங்களை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டியிருக்கிறது. உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அதை நாம் அதிகாரப்பூர்வமான அடையாள ஆவணங்கள், அபிஷியலி வேலிட் டாக்குமெண்ட்ஸ் என்று சொல்கிறோம். உங்கள் பாஸ்போர்ட், உங்க பான் கார்டு, ஓட்டுநர் அட்டை, தேர்தல் அடையாள அட்டை, ஆதார் அட்டை, இது போல சில ஆவணங்கள் உங்கள் எல்லோருக்கும் தெரியும், உங்களிடம் இருக்கிறது. இந்த ஆவணங்களை வைத்துக் கொண்டு வங்கி உங்களுடைய கணக்கை துவங்கும் போது கேஒய்சி, நோ your customer, உங்கள் வாடிக்கையாளரை அறிந்து கொள்ளுங்கள், இந்த விதிகளை பின்பற்றுகிறது அல்லவா? அந்த கேஒய்சி எப்போதும் சரியாக நடைமுறையில் இருக்க வேண்டும் என்பதற்காக அவ்வப்போது அதை புதுப்பிக்க வேண்டும் என்பது ஒரு விதியாக வகுக்கப்பட்டிருக்கிறது. குறைந்தபட்சம் பத்து வருடத்துக்கு ஒரு முறையாவது இந்த கேஒய்சி ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு வங்கி கணக்குகள் சீர்படுத்தப்பட வேண்டும் என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. நான் முன்பே சொன்னபடி இரண்டாயிரத்தி பதினாலாம் வருடத்தில் நாம் பெரிய அளவில் ஆரம்பித்த எல்லோருக்கும் வங்கி கணக்கு என்கிற திட்டத்தினால் இன்று ஐம்பத்தைந்து கோடி பேர் ஜனதன் கணக்குகளை வைத்திருக்கிறார்கள். இதில் இப்போது ஒரு பத்து கோடி பேருக்கான கேஒய்சி இந்த வருடம் புதுப்பிக்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் இந்த பத்து கோடி கணக்குகள் ஆரம்பித்து பத்து வருடங்கள் முடிந்துவிட்டன. இந்த பத்து கோடி பேரும் வங்கி கிளைகளுக்கு சென்று தங்களுடைய கேஒய்சி புதுப்பிக்க வேண்டும் என்றால் அது உங்களுக்கெல்லாம் சிரமத்தை கொடுக்கலாம். எனவே இந்திய அரசாங்கமும் இந்திய ரிசர்வ் வங்கியும் இணைந்து இந்த முகாம்களை ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்திலும் நடத்த வங்கிகளை கேட்டுக்கொண்டு, இங்கே இந்தியன் வங்கி செய்திருப்பதை போல நாடு முழுவதும் எல்லா பொதுத்துறை வங்கிகளும் இது மாதிரியான முகாம்களை ஒவ்வொரு கிராமத்திலையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஜூலை ஒன்னாம் தேதியிலிருந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை ஒவ்வொரு பஞ்சாயத்திலும் இந்த முகாம்கள் நடத்தப்படும். இதை வங்கி வாடிக்கையாளர்கள் அனைவரும் மிகவும் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். உண்மையான தகவல்களை வழங்குவதன் மூலம் நீங்கள் வங்கியுடன் ஒரு நம்பகமான உறவை உருவாக்குகிறீர்கள். உங்கள் அடையாளத்தை சரிபார்ப்பதன் மூலம் சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு உங்கள் பெயரை யாரும் தவறாக பயன்படுத்த முடியாது என்பதை வங்கிகள் உறுதி செய்கின்றன. இதன் பொருள், நீங்கள் கடினமாக சம்பாதித்த பணம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் மோசடி செய்பவர்களிடம் பாதுகாப்பாக இருக்கும். இது வங்கிகளை பாதுகாப்பது மட்டுமல்ல, இது போன்ற குற்றங்களுக்கு பலியாகாமல் நாம் நம் ஒவ்வொருவரையும் நேரடியாக கேஒய்சி பாதுகாக்கிறது. கடந்த சில ஆண்டுகளில் கிடைத்த அனுபவத்தில் இந்திய அரசாங்கமும் ரிசர்வ் வங்கியும் சேர்ந்து கேஒய்சி வழிகாட்டுதல்களை புதுப்பித்துள்ளது. நீங்கள் இனி நீண்ட வரிசையில் நிற்க வேண்டியதில்லை அல்லது உங்கள் அனைத்து ஆதாரங்களையும் மீண்டும் மீண்டும் வழங்க வேண்டியதில்லை. நமது நிதி நிறுவனங்கள் இப்போது உங்கள் சரிபார்க்கப்பட்ட ஆவணங்களை மையப்படுத்தப்பட்ட பதிவேடு சி கே ஒய் சி ஆர் அப்படின்னு சொல்றோம், மையப்படுத்தப்பட்ட பதிவேடுகளில் சேமிக்கின்றன. எனவே அடுத்த முறை நீங்கள் கடன் அல்லது காப்பீடு வாங்க விரும்பினால் உங்கள் அனைத்து ஆதாரங்களையும் மீண்டும் வழங்க வேண்டியது இல்லை. என் சக குடிமக்கள் அனைவருக்கும் கேஒய்சி விதிமுறைகள் ஒரு வழக்கமான, சில நேரங்களில் சிரமமான பணியாக தோன்றலாம். ஆனால் ஆழமாக பார்த்தால் அவை நம் ஒவ்வொருவருக்கும் பயனளிக்கும் ஒரு உறுதியான பாதுகாப்பு வலையை பின்னுகின்றன. குற்றங்களிலிருந்து நம்மை பாதுகாத்தல், காகித வேலைகளை குறைத்தல் மற்றும் இன்றைய வேகமாக நகரும் நிதி சூழலில் நம்பிக்கையுடன் பங்கேற்க சரியான கேஒய்சி உதவுகிறது. இந்த விதிமுறைகளை ஒரு சுமையாக கருதாமல் வெளிப்படையான, அனைவரையும் உள்ளடக்கிய மற்றும் பாதுகாப்பான வளர்ச்சி, transparent, all inclusive and safe growth. நம்ம நாடு வளர்றது, ஆனா அந்த வளர்ச்சி வந்து எல்லாருக்கும் பாதுகாப்பானதா, எல்லாருக்கும் பயனளிக்கிற வகையில இருக்கணும். இதை ஒரு வழிமுறையாக நாம் ஏற்றுக்கொள்வோம். ஏனெனில் வலுவான கேஒய்சி உடன் நாம் தனிநபர்களாக மட்டுமல்ல, ஒரு சமூகமாகவும் ஒரு தேசமாகவும் பாதுகாப்பாக இருக்கிறோம். கேஒய்சி மற்றும் நிதி திட்டமிடல் எவ்வாறு மக்களுக்கு ஒரு கேடயமாக பயன்படுகிறது என்பதை உங்களுக்கு நான் ஒரு திருக்குறள் மூலமாக விளக்க முயற்சி செய்கிறேன். ஆகாறு அளவெட்டிதாயினும் கேடில்லை, போகாறு அகலாக்கடை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, வருமானம் குறைவாக இருந்தாலும் செலவுகள் அதை விட அதிகமாக இல்லாத வரையில் எந்த தீங்கும் இல்லை. வரலாற்றில் முன்பு எப்போதும் இல்லாததை விட இன்று நமது நிதி திட்டமிடல், பைனான்சியல் பிளானிங் சொல்றோம் இல்லையா, நிதி திட்டமிடல் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. உங்கள் எதிர்கால மகிழ்ச்சிக்கு சரியான நிதி திட்டமிடல் நமது நிதி ஆதாரங்களை நமது செலவுகளுடன் நிர்வகிக்க, எதிர்பாராத செலவுகளை சமாளிக்க, சேமிப்பை உருவாக்கவும் மற்றும் பிற நிதி நோக்கங்களான பைனான்சியல் கோல்ஸ் சொல்றோம் இல்லையா, பிற நிதி நோக்கங்களான வீடு வாங்குதல் மற்றும் குழந்தைகளின் கல்வி செலவு நிதி திட்டமிடல் உதவுகிறது. எனவே நீங்களும் உங்கள் குடும்பத்தின் கனவுகளை அடைய உதவும் வகையில் உங்கள் நிதியை கவனமாக திட்டமிடுமாறு நான் ஒவ்வொருவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த முகாம்களின் ஒரு பகுதியாக வங்கிகள் ஏற்கனவே உள்ள பிரதான் மந்திரி ஜன்தன் திட்டம் மற்றும் பிற வங்கி கணக்குகளின் கேஒய்சி மறுசீரமைப்பை மேற்கொள்வது மட்டுமல்லாமல் வங்கி சேவை இல்லாதவர்களுக்கு புதிய பிஎம்ஜேடிஒய் கணக்குகளை தொடங்குவதுடன் சமூக பாதுகாப்பு திட்டங்களின் கீழ் மக்களை சேர்க்கின்றன. இந்த முகாம்களை வாடிக்கையாளர்களுக்கு தங்கள் குறைகளை நிவர்த்தி செய்து கொள்ளும் வாய்ப்பும் வழங்கப்படுகிறது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் நாட்டில் சிங்கங்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார். உலக சிங்கங்கள் தினம் இன்று அனுசரிக்கப்படுவதையொட்டி அவர் தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள பதிவில் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஆசிய சிங்கங்கள் பாதுகாப்பில் குஜராத் மாநிலம் முக்கிய பங்காற்றுவதாக அவர் கூறியுள்ளார். ஆசிய சிங்கங்களின் தாயகமாக இந்தியா விளங்குவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சிங்கங்களின் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் சுற்றுலாவை மேம்படுத்த நூற்றி எண்பது கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் ஐநூற்றி இருபத்தி மூன்றாக இருந்த சிங்கங்களின் எண்ணிக்கை தற்போது எண்ணூற்றி தொன்னூற்றி ஒன்றாக அதிகரித்துள்ளதையும் அவர் தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் வி வி கிரியின் பிறந்த தினத்தை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தில்லியில் ராஷ்டிரபதி பவனில் அவரின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ள அவர், தொழிலாளர்களின் நலனுக்காக போராடியவர் வி வி கிரி என குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.